அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கும் துலாம் லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு சிறப்பு பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பயிற்சி இருக்கு அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் கடக கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார் செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார் அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலேயே இருக்க இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் செவ்வாய் வலிமை பெற்றவர் யோக பலன்களை கொடுப்பார் அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கறது இப்போ பாக்கலாம் வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கறதை முதல் பாத்திலும் வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கறதை தனித்தனியா பார்க்கலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டு ஏழுக்குரியவரான செவ்வாய் பகவான் பத்தாம் பாவகமான கர்ம தொழிற்சானத்துல நீச்ச நிலையில இருக்க ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி ராகு இருவருமே வாங்கி சஞ்சாரம் செய்யறாங்க பத்தாம் பாவகமான தொழில் தானத்திலையும் செவ்வாய் குருசாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யறார் இந்த சனி ராகு செவ்வாய் மூன்று கிரகங்களும் சாரம் வாங்கிய குரு பகவான் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கார் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஆறு எட்டு பத்தாம் இடம் தொடர்பு நேரடியா வந்திருக்கு இந்த காலகட்டத்துல இந்த பாவக தொடர்பு வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு ஏற்கனவே வழக்குகள் போயிட்டு இருக்கும் நிலுவையில் இருக்கும் ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்கனவே இருக்கும் பகை உணர்வு எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகப்படுத்தி இருக்கும் கடன் சார்ந்த விஷயங்களையும் குறிக்கும் இந்த மூன்று விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது சுய ஜாதகத்துக்கு வந்துடணும் சுய ஜாதகத்துல செவ்வாய் எட்டு பனிரெண்டாம் இட தொடர்பு இல்லாம உபநட்சத்திர ரீதியா நல்ல தொடர்பு பெற்று இருந்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் பதவி உயர்வு கிடைக்கும் சொந்த தொழில் செய்ய அப்படின்னா நிறைய வகையில அனுகூலங்கள் கிடைக்கும் முன்னேற்றம் இருக்கும் எல்லா விதத்திலையும் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டமா இருக்கும் ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்திலையும் இருக்கு துலாம் ராசியிலையும் சித்திரை நட்சத்திரம் இருக்கு பனிரெண்டாம் இடத்துல கண்ணிலையும் அதே சித்திரை இரண்டு பாதங்கள் இருக்கு நமக்கு புத்தி கூர்மையை கொடுக்க கூடியவர் செவ்வாய் தெய்வ அனுகிரகத்தை பூர்வ தெய்வீக பலத்தை தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள அனுகூலங்கள் கொடுக்கிறது ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடியவர் செவ்வாய் பூமி செவ்வாய் விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிக்கம் கட்டிடத்துறை சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் ஸ்பேர் பார்ட் சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் பல் மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி காவல்துறை சம்பந்தப்பட்டது செக்யூரிட்டி அதிகாரத்துவம் இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் அப்படிப்பட்ட கிரகம் பத்தாம் பாவகத்துல வர்க்கோத்தம் அடைஞ்சி நீச்ச நிலையில இருக்கார் உங்க சுயஜாதகத்துல எவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகள் உருவாகும் படைபலம் அதிகரிக்கும் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் பங்காளி வர்க்கம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலங்களை கொடுக்கும் அங்காளி பங்காளி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க உறவினர்கள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க தொழிலுக்காக சிலருக்கு கடன் உதவிகள் கிடைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அதையெல்லாம் சரியாகும் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து வெளிவரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் யாருக்கெல்லாம் தசாவோ புத்தியோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி பாசிட்டிவ்ஸ் இருக்கும் எதிர்பாராத விதமா இருக்கும் அதே நேரத்துல எட்டாம் இடத்துல இருக்கும் குரு தான் இந்த ஆறாம் இடத்துல இருக்கும் கிரகங்களும் பத்தாம் பாவகத்துல இருக்கும் செவ்வாயும் செயல்படுவாங்க அந்த எட்டாம் இடம்ங்கிறது கடின உழைப்பு உடல் சோர்வடைய செய்யறது சில நேரங்களில் விருப்பம் இல்லாத சில விஷயங்களை நிர்பந்தமா செய்ய வைக்கிறது தேவையில்லாத பொருள் நஷ்டமோ மன கஷ்டமோ ஏற்படுத்தக்கூடிய கம்பேர் பண்ணி தான் நம்ம பார்க்கணும் ஜாதகத்துல செவ்வாய் எட்டு பனிரெண்டாம் இட தொடர்பு வந்திருந்தா அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கணும் நம்ம பணிகளை ஜாக்கிரதையா செய்யணும் சுய ஜாதகத்துல சுக்கரன் எட்டு பனிரெண்டாம் இடம் தொடர்பு பெற்றிருந்தா பிஸ்னஸ் ரீதியா கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும் பணியிடத்திலையுமே சக பணியாளர்களோடயோ மேலதிகாரிகளோடயோ ஏதாவது மனஸ்தாபங்களை எதிர்வினை ஏற்படுத்தி விடும் ஒருவேளை சுய ஜாதகத்துல சனி எட்டு பன்னிரெண்டாம் இட தொடர்பு வந்திருந்தாலோ உபநட்சத்திரமா வந்திருந்தாலோ நம்ம வேலையில இயந்திரங்களை கையாள்வதில் நம்ம உடல் ரீதியான விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும் அதாவது ஹார்ட் ஒர்க் பண்றதுனாலையும் சிலருக்கு உடல்நலத் தொந்தரவுகள் ஏற்படும் அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முயற்சி பண்ணணும் சில பேருக்கு வழக்கு ரீதியா கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும் மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கும் அந்த மாதிரி விஷயங்களால தொந்தரவுகள் இருக்கும் சில நேரங்களில் அந்த எதிரிகளையோ வழக்குகளையோ நம்ம ஃபாலோ பண்ணாம அவங்களை சரியா கவனிக்காம போறதுனால ஏதாவது தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ற மாதிரியான நிலை இருக்கு இப்படி ஆயிடுச்சே இதை கொஞ்சம் கவனிச்சு இருக்கலாமோ மாதிரியான நிலையை ஏற்படுத்தி விட்டுரும் இதே நம்ம ஜனன கால ஜாதகத்துல இரண்டாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் பாவகம் மூன்று ஏழு இப்படி தொடர்புகளாக இருந்திருந்தா நமக்கு வேலை ஈஸியா இருக்கும் கஷ்டமா இருக்காது எதிர்பாராத நன்மைகள் நடக்கும் எதிர்பாராத உயர்வுகள் கிடைக்கும் எதிர்பாராத வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் இதையெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் ஒரே அமைப்பு ஒரே மாற்றம் தான் ஆனா அந்த அமைப்பில் பல்வேறுபட்ட நபர்களுக்கு பல்வேறு மாதிரியான பலன்கள் கொடுக்கிறது எப்படின்னா அவங்கவங்க ஜாதகத்துல விதி கொடுப்பனையின்படி இதெல்லாம் நடக்குது சுய ஜாதகப்படி தான் நடக்கும் எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் எல்லா துலாம் லக்ன அன்பர்களுக்கும் குரு தசா நடக்கிறவங்களுக்கும் எட்டுல இருக்கும் குரு மோசத்தை மட்டுமே பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது அவங்க ஜனன கால ஜாதகத்துல அந்த குரு எட்டு பனிரெண்டாம் இடம் தொடர்பு வந்திருக்கும் பட்சத்துல மட்டும்தான் அது நெகட்டிவா மாறும் வேற சில விதிகளும் இருக்கு ஆனா குரு ஒரு சிலருக்கு பணம் கொடுக்கும் கிரகமா இருக்கும் அவங்களுக்கு இந்த குரு தசா நடந்துட்டு இருக்கும் கோச்சாரத்துல குரு எட்டு வர்றதுனால அவங்களுக்கு எதிர்பாராத திடீர் பணம் வரவு திடீர்னு கொடுத்துரும் நன்மைகளும் தரும் அப்போ இது எல்லாமே விதி கொடுப்பனை அப்படிங்கறது நம்ம ஜனன கால ஜாதகத்துல விதிக்கப்பட்டிருக்கிறது அதை ஒரு முறை ஜோதிடர் கிட்ட கன்சிடர் பண்ணி அந்த பனிரெண்டு பாவக அதிகாரிகளை கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கோச்சார நிலைகள்லையும் தசாபுத்தியுடைய பலன்கள்லயும் அனைத்து விதமான அடிப்படை யோக பலன்களையும் கரெக்ட்டு கரெக்டாக தெளிவான முடிவுக்கு வந்துடலாம் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமைச்சிக்கிட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இப்போ இது வரைக்கும் சொன்னது வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன் இனிமே ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்தில் தனிச்சு நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் வேண்டாத வார்த்தையை விட்டு நீங்களாக எங்கேயும் கீயை உருவாக்கிக்க கூடாது யார்கிட்ட கிட்ட பேசுறது யாரு கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாது யார் கிட்ட பழகுறதுன்னு தெரியாது அந்த மாதிரி ஒரு சஞ்சலமான சூழ்நிலையில இருப்பீங்க செவ்வாய் பத்தாம் பாவகத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறார் சுகஸ்தானத்தை பாக்குறார் உங்களுக்கு பதற்றம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாக்கும் சில நேரங்கள்ல தேவையில்லாத விஷயங்கள்ல கோபப்படுவீங்க முன்கோபப்படுவீங்க உடன் பிறந்தவர்கள் கிட்ட சண்டை சச்சரவுகளை கொடுக்கும் குழந்தைகள் கிட்ட சில நேரங்கள்ல வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க குழந்தைகள் ஏதாவது கேள்வி கேட்டா கூட உங்களுக்கு பிடிக்காது திடீர்னு சண்டை வாய்ப்புகள் உண்டு இதனால உங்க மேல இருக்க ஒரு பாசம் குறையக்கூடிய நிலை குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயே ஏற்படலாம் குறிப்பா ஏழாம் பாவகாதிபதி நீச்சமா உங்க வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருந்துக்கணும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லயும் தொந்தரவுகளை கொடுக்கும் சில நேரங்கள்ல நண்பர்கள் மூலமா தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ள போறது இல்ல தவறான நண்பர்களுடைய சேர்க்கையை புதுசா ஏற்படுத்துறது இந்த மாதிரி நிலை ஒரு சில நேரங்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாத நிலையை ஏற்படுத்தும் உங்ககிட்ட பேசுறவங்க எல்லாமே நல்லவங்கன்னு தோணும் ஆனா உள்ள வேற மாதிரி மனசுல வச்சுக்கிட்டு வேற மாதிரி பேசுவாங்க ஒரு சிலருக்கு தாயுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பதற்றமான நிலை இருக்கும் தாய்க்கு உடல் உபாதைகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பணவிரயமும் இருக்கும் பதற்றமான சூழலும் இருக்கும் உங்களுடைய ஆரோக்கியமும் சில நேரங்கள்ல சற்று சங்கடத்தை கொடுக்கும் சிலருக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தனஸ்தானாதிபதி நீச்சமாக நீச்சமா இருக்கிறதுனால சில நேரங்களில் உங்க வாக்குனால பெருவாரியான பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி நிலை இருக்கும் சில இடங்கள்ல நீங்க பேசாத வார்த்தைகளை கூட பேசுனீங்கன்னு சொல்லுவாங்க சில நேரங்கள்ல சம்பந்தம் இல்லாத இடங்கள்ல வார்த்தையை விட்டுட்டு அப்புறம் வருத்தப்படுவீங்க உங்க பெயருக்கு எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு முடிஞ்ச வரைக்கும் வர ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் தேவையில்லாத பேச்சு தவிர்த்துக்கங்க வாய்க்கு பூட்டு போட்டாலே உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு வேலை இருக்காது மருத்துவம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க டாக்டர் நர்சிங் இந்த பீல்ட்ல இருக்கீங்க இல்ல அரசியல் துறை சார்ந்தவர்களா இருந்தா உங்க பதவியில ஒரு தேக்க நிலை ஏற்படும் சில நேரங்கள்ல உங்களை கீழே இறக்கறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்க காரணம் என்னன்னா தசமஸ்தானத்துல செவ்வாய் போய் அமர்ற தசமஸ்தானம் தொழில் செய்யக்கூடிய இடம் அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல எதிரிகள் உங்களுக்கு கூடவே இருப்பாங்க யார் உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க உங்க கூடவே இருப்பாங்க அவங்களால சில நேரங்கள்ல உங்க பணிகளை முழுமையா செய்ய முடியாம சரியா செய்ய முடியாம நீங்க திணற வாய்ப்பு இருக்கு ப்ளஸ் வீட்டிலேயும் உங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்காது வீட்லயும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க உங்ககிட்ட பகை பாராட்ட வாய்ப்பு இருக்கு நீங்க பேசுற சில பேச்சுனால வீட்டுல இருக்கவங்களே உங்களுக்கு பகையா எதிரிகளா செயல்படுவாங்க உங்களை நிறைய விஷயங்கள்ல கோபப்படுத்தி பார்ப்பாங்க நிலம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சில மாற்றங்கள் இருக்கும் நீங்க வீடு கட்டலாம் இந்த வீட்டை எக்ஸ்டென்ட் பண்ணலாம் இந்த மாதிரி கட்டுமான பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் சற்று அதிகரிக்கும் நீங்க போட்ட பட்ஜெட்டை விட கொஞ்சம் பெருசா பட்ஜெட் போயிடும் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் பண்ணிக்கோங்க பண்ணி நல்லது இந்த காலகட்டத்துல நீங்க பிளான் பண்ணாம ஏதாவது விஷயத்துல இருங்க நீங்கன்னா அது கொஞ்சம் பெரிய பட்ஜெட்ல போய் கடன் வாங்க வேண்டிய நிலை உண்டாகலாம் இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்துல பிரச்சனைகள் இல்லாம இருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா குலதெய்வ வழிபாடு கூடவே முருகப்பெருமான் வழிபாடு கந்த சஷ்டி கவசம் கந்த துரு கவசம் திருப்புகள் இந்த மாதிரி மந்திரங்களை தினமும் காலை நேரத்துல பாராயணம் பண்றது விசேஷ பலன்களை கொடுக்கும் முடிஞ்சா திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்யு மன அமைதி உண்டாகும் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் எல்லாருக்குமே வேலை செய்யும் மற்ற எண்பது சதவீதம் சுய ஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோவில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்